வணக்கம், Ungal Mohan electrician. இப்போ நீங்கள் பார்க்குற பில்டிங் வந்துட்டு நம்ம ஒர்க் பண்ணுற பில்டிங் தான். இந்த பில்டிங்கில் ஆல்ரெடி நம்ம காங்கிரீட்டில் பைப் போட்ட வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதே பில்டிங் வந்து நம்ம காடி எடுத்து பைப் போடுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. நம்ம எல்லாமே மார்க் பண்ணி காடி எடுக்கிறோங்க. ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கணும். கஸ்டமர் பக்கத்தில் வச்சுட்டு அவருக்கு என்னென்ன நீடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டு நம்ம எல்லாத்தையுமே மார்க் பண்ணிக்கணும். இங்கே எல்லாமே வந்துட்டு நம்ம வந்து எல்போ அல்லது பெண்டு போடுற மாதிரி இல்லாமல் டேரெக்டாக ஹீட் கன் வச்சு வளைக்கிற மாதிரி தான் வந்து பைப் லைனை சூஸ் பண்ணியிருக்கோம். அண்டு அதை தான் வந்து எக்ஸிக்யூட்டுமே பண்ணியிருக்கோம். Because பெண்டில் வந்து ஒயர் இழுக்கும் போது அந்த கார்னரில் வந்துட்டு உங்களுக்கு அதிகமாக ஒயர் வராது. ஸோ ப்ராப்ளம் ஆகும். இப்போ ரூஃபில் வந்துட்டு நம்ம டைமண்ட் ஷேப்பில் ஃபேன் பாக்ஸ் வச்சுருப்போம். அது எல்லாமே டிஷர்ட் ஆனதுக்கப்புறம் நல்லாவே வந்திருக்கு. இப்போ நான் ஒரு ஃபோட்டோ காட்டியிருப்பேன் பாருங்கள். அதில் வந்து அந்த லைன் இருக்கிற நேர் மட்டும்தான் வந்து ஃபேன் பாக்ஸுங்க, மற்றதெல்லாம் எதுவுமே இல்லை. இந்த டைமண்ட் ஷேப் மட்டும்தான் ஃபேன் பாக்ஸு, அதுவுமே நல்லா வந்திருக்கு. கஸ்டமர் வந்துட்டு எது எது கேட்குறாங்களோ அந்த ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்தாச்சு. பைப் எல்லாமே வந்து ஹீட் கன் வச்சு வளைச்சி தான் போட்டிருக்கோம். அண்டு முக்கியமாக வந்துட்டு நம்ம ஆணியை குறுக்க அடிக்காமல் பைண்டிங் ஒயர் போட்டு அடிக்கிறதுனால நாளைக்கு அந்த கிராக்ஸ் எல்லாம் எதுவுமே வராது. அண்ட் இங்கே வந்து டிபி பாக்ஸ்க்கு எல்லாமே ஒரு இன்ச்சு பைப் போட்டிருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா ஒயர் கூட இழுத்துக்கலாம். So no problem. DB box வந்து லெகராண்டில் சூஸ் பண்ணியிருக்கோம். 3 ஃபேஸ் டிபி பாக்ஸ் தான். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. அண்ட் thanks for வாட்சிங். Thank you.